ஏன் கால் மேலே கால் போட்டு பேனா ஆட்டிட்டு பேசுகிறேன்? அதான் அவர் காலை அவர் போட்டுக்கிறாரு, அவர் பேனா அவர் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு. விஜய் எப்படி நம்ப வச்சிருக்காங்கன்னா, தலைவர் நமக்கு யாருமே வரல தலைவர். இவர் ஒன்று பேசினார் ஞாபகம் இருக்குதா? ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சீட்டு, வேற யாருக்கும் சீட்டு கிடையாது. அதுவே வந்து பார்ட்டி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தாத. சும்மா ரசிகன் அப்படிங்கிறான், ஆணை இடுங்கள் தலைவான்றான், ஆணை இட்டா தானே. அதான் இப்போ பிரச்சனை. ரெண்டாவது பூஜையில் என்ன பண்ணோம், ஒரு பெரிய இஷ்யூ வருது, நீங்கள் தானே அந்த இடத்துல இப்போ விஜயா வந்துட்டு சொல்லிட்டு இருப்பாரு, விஜய் தான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. அப்போ நீங்கள் ஒரு ஜான் ஆரோக்கியசாமி கூப்பிட்டு, ஏங்க இந்த இஷ்யூவில் நம்ம என்ன பண்ணலாம் சொல்லுங்க, வியூக வகுப்பாளர் என்ன பண்ணணும் சொல்லுங்க. உடனே ஒரு வியூகம் வகுத்து கொடுப்பாரு. அது பிரகாரம் சரியா ரைட்டா ரைட்டு ஆ பண்ணுங்க. இவங்க எங்கே போக போகிறாங்க? ஏன்னா அவர் புஸ்ஸி ஆனந்த் அவர் மன்றத்துலேருந்தே வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவரை வந்துட்டு டக்குன்னு நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லுவாங்க. அவருடைய செயல்பாடுகள் கட்சி வளர்ச்சி உதவலை. நம்மால் சொல்லி வச்சுக்கிறாப்புல முப்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஈஸியாக அடிப்போம்னு. இவர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க சிங்கிள் டிஜிட் பர்சன்டேஜ் தான், ஒரு எயிட் டு நைன் அவ்வளோதான் வரும். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், தனியாக உட்காந்து எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டு ஒரு ஐம்பது நிமிஷம் பேசியிருக்காரு. அப்போ அவரு பல தகவலை சொல்லியிருக்காரு. அப்புறம் அவர் சில டீட்டெயிலாம் சொல்லியிருக்காரு. எத்தனை கட்சியிலேருந்து உள்ள வர்றதுக்கு ட்ரை பண்ணி ஒருத்தரை கூட அனுமதிக்காமல் போனது. ஒரு கட்சினா எல்லாரும் வந்து இணைவாங்க. இதுனே அதிசயமாக இருக்குது. ஒரு வருஷம் ஆக போகுது, ஒருத்தர் கூட கட்சியில் ஜாயின் பண்ணல, ஒரு வட்டத்தில் கூட யாரும் ஜாயின் பண்ணலன்னா என்ன இது அப்படின்னு தெரிலங்க, என்னன்னு தெரில, வரல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெகவில் ஆதவ் அர்ஜுன், இது இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். விசிகாவிலிருந்து ஆதவ் அர்ஜுன் நீக்கப்பட்டாரு, அதுக்கப்புறம் அவரே விலகிறன்லாம் அறிவிச்சாரு, அதுக்கப்புறம் அவர் அதிமுகல சேர போறாரு, இப்படி என்னென்னமோ நடந்துட்டு இருந்துச்சு. எப்படி சார் அவர் விஜய் கட்சியில இணைந்தாரு, பின்னாடி என்ன நடந்தது?
அதிமுகவில் சேர போகிறான்றது இவங்க கிளப்பி விட்டது. ஏன்னா எப்படியாவது தவெக போகாமல் தடுக்கணும் அப்படின்றது. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் தவெக பக்கம் போனாங்கன்னா அதோடைய ஷேப் மாறிடும். பல விஷயங்கள் நான் அப்புறம் பிற்பாடு வர்றேன், அவர் போனார்னா என்னென்ன நடக்கும்னு. அப்போ அந்த மாதிரி நடந்தால் அது ஆட்சி மாற்றத்துக்கே வழிவகுக்கிறது கூட மாறுற வாய்ப்பு இருக்கிறதுனால எதையாவது சொல்லி அவரை பண்ணலான்னு. மொதல் வேலை என்ன பண்ணாங்கன்னா, விஜய்கிட்டயே நேரடியாக அவர் வரல அதிமுக போகிறான்ற அளவுக்கு சொல்ல வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கடைசி டைமில் தெரிஞ்சுது. இப்போ ஒரு வாரம் என்ன நடந்ததுன்றதை பார்ப்போம். அதாவது விஜய் இந்த பிரச்சனைகள் வருது, இந்த மாதிரி ஆடியோலாம் வருது இல்லை, அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சீரியஸ் ஆகுறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, கட்சி கரெக்டாக போய்கிட்டு இருக்குது, இவங்க சொல்கிற தகவல் தானே அந்த ரெண்டு பேர். என்ன ஒரு விஷயம்னா, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன பண்ணணும்னா, பார்ட்டியை எவ்வளோ தூரம் நம்ம ஒரு பிரபலமாக்குறது, அந்த போராட்டங்களை எது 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 எப்படி ரியாக்ட் பண்ண வைக்கிறது, பொதுமக்கள்கிட்ட கட்சியை எப்படி கொண்டு போகிறது, சிம்பிளாக சொன்ன ஒரே வரினா பொதுமக்கள்கிட்ட கட்சியை எப்படி நல்லா பூஸ்ட் பண்ணி கொண்டு போகிறது, உள்ளுக்குள்ளே என்னென்ன ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வர்றது. இந்த ஒரு பிரச்சனை இல்லை, இப்போ சவுக்குள்ள அடித்தார்ல இவர் அண்ணாமலை, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த மாதிரி இப்போ இவர் பெரியாரை பற்றி பேசிகிட்டு இருக்காரு, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த மாதிரி என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்றத வகுக்கிறது அவருடைய வேலை.
ஆனால் அவர் கட்சியுடைய செயல்பாட்டுக்குள்ளேயே ஒரு நிர்வாகி மாதிரி உள்ளே போய்கிட்டு யாரையும் உள்ள கட்சிக்குள்ளே இணைக்காமல் இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது அது அப்படியே ஒரு ஸ்டாக் ஆகிட்டே இருக்குது கட்சி. அது அப்படியே விமர்சனமாக வருது. இப்போ நம்ம கூட நம்ம தான் முத முத பேசணும்னு நினைக்கிறேன்ல, ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கும்.
கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள்
ஒரு கசப்பு மருந்தாக நான் இதை சொல்கிறேன் அப்படின்ட்டு பேசணும். அவர் தான் என்னென்ன சிக்கல் இருக்குது எங்கே. அப்போ தான் அந்த இவர் புஸ்ஸி ஆனந்த், இவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு ஜான் ஆரோக்கியசாமியுடைய நடவடிக்கைகள்லாம் அப்போ பேசணும். இது வந்து கட்சிக்கு சிக்கலாகும், இது வரைக்கும் நிர்வாகிகள் நியமிக்கல, பல வாய்ப்புகளை தவற விட்டாங்க, அதுக்கு ஜான் ஆரோக்கியசாமி தான் பொறுப்பு. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு விட்டாங்கன்னா அதுக்கு ஜான் ஆரோக்கியசாமி தான் பொறுப்பு. ஏன்னா அதை எப்படி எடுத்து பண்ணி கட்சிக்கு யார் அந்த சார்னு அவங்க பண்ணுறாங்கல்ல, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே. அப்போ அந்த நீங்கள் ஏன் பண்ணல, உங்கள் வேலை அதுதானே, அது பண்ணல அப்படின்றது. இது எல்லாம் வரும்போது இவர் அதை விட பெரிய ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு, ரெண்டு ஆடியோ வருது. அந்த ஆடியோ உண்மை பொய்ன்னு இது வரைக்கும் அவர் மறுக்கலை. அப்போ மௌனம் சம்மதத்துக்கு அறிவுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அதில் ரொம்ப மோசமாக பார்ட்டியை பற்றி வருது. அதெல்லாம் அவர் காதுக்கு போகுது, விஜய் காதுக்கு. அப்போவும் ஏதோ ஒரு சொல்லி சமாளிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது தான் சரி இதை உடைக்கணும் அப்படின்ட்டு தான் அவர் பரந்தூர் வர்றார். பரந்தூர் வர்றதுலேயும் ஏகப்பட்ட குளறுபடி தெரியும்ல.
அதுல என்ன சார்?
நீங்கள் பர்மிஷன் வாங்குறதுலேருந்து பல விஷயங்களை குளறுபடி. நீங்கள் அவர் கரெக்டாக இவர் இவர் பரந்தூரே போகக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம ஸ்ட்ராட்டஜிஸ்ட். இருக்கிறதுலையே அது அவருக்கு கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸை கொடுத்த மேட்ரு அது. ரெண்டாவது, அங்கே போய் உக்காந்து உள்ளக்க பொதுமக்கள்கிட்ட கருத்தை கேட்டு பேச விட்டு அதுக்கப்புறம் இவர் பேசி இப்படி ஒரு கலந்துரையாடல் நடத்திட்டு வந்திருந்தாருன்னா இன்னும் ரீச் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் இவங்க தீர்மானிக்கிறது தான்.
இல்ல, ஒரு பக்கம் அது காவல்துறை சொன்னதை தான் அவர் ஃபாலோ பண்ணாருன்னு தானே இருக்கு.
காவல்துறை சொல்கிற எல்லாத்தையும் எப்படி எந்த தலைவருங்க மதிக்கிறாங்க?
இது வரைக்கும் அவர் அப்படித்தானே இருந்திருக்காரு.
காவல்துறை பர்மிஷன் கொடுக்கும், ப்ளஸ்ஸு நீங்கள் வரம்பு மீறக்கூடாதுன்னு சொல்லணும். திடீர்னு நான் பரந்தூர் சார்பா நான் மறியல் பண்ணுறேன் அந்த மாதிரி பண்ணால் தான் காவல்துறை கேட்கும். ஆனால் இது அப்படி இல்லையே. காவல்துறை ஒரு இடத்துலனா அந்த மண்டை அங்கே தானே வர சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் அங்கேருந்து அங்கே போயிட்டு அங்கே உள்ளே போய் உட்கார மாட்டேன்னா காவல்துறை அனுமதிக்காதுன்னா காவல்துறைலாம் அப்படி சொல்லியே. அப்போ இந்த இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் இவங்க தவறுறாங்க. இதாச்சு. அப்புறம் அந்த ஸ்பீச்சை கொடுத்தது இவர் தான். வெறும் பரந்தூரை பற்றி மட்டும் பத்து நிமிஷம் பேசணும். அப்போ நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னா என்ன பண்ணணும் சார்? தகவல்களை திரட்டி அதை இது இது இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் தொடணும் சார், இதை கொஞ்சம் நல்லா அழுத்தமாக பேசணும், இந்த விஷயத்தை எப்படி பேசணும், இதுதானே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வேலை. எதுவுமே பண்ணல. அவர் பத்து நிமிஷம் பேசிட்டு போயிட்டார். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது எல்லாருக்குமே அதிருப்தி, என்னடா இது அப்படின்னு சொல்கிற மாதிரி போகிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே கட்சிக்குள்ளே அந்த செய்தி தொடர்பாளர்கள் பாவம் அவங்களுக்குலாம் ஒன்றுமே வருமானம் எதுவுமே இல்லை. இதை நம்பி அவங்க செய்திக்கு இதெல்லாம் போயிட்டு வராங்க. நம்மளும் பலரும் கேள்விப்பட்டோம், யாருக்குமே பேமெண்ட்டோ எதுவுமே போகலன்னு. நீங்கள் சும்மா தலைமை நிலை செயலாளராக இது பேச்சாளராக இருந்தாலே பேமெண்ட்டு போகும். இப்போ திமுகலாம் பார்த்தீங்கன்னா மாதம் பேமெண்ட் உண்டு. அது இல்லாமல் நீங்கள் கட்சி கூட்டத்துக்கு கம்பல்சரி இவரை இத்தனை கூட்டம் பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க.
நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க நியமிச்சுட்டு எந்த இதுவும் இல்லை. இதில் யார் காரணம்? புஸ்ஸி ஆனந்த் அண்டு ஜான் ஆரோக்கியசாமி இவங்க தான். அப்போ இந்த மாதிரிலாம் போகும்போது தான் அவருக்கு சில தகவல்லாம் போகுது. இதுக்கு நடுவில் நிர்வாகிகள் நியமனம். அப்போ தான் அவர் கொஞ்சம் யோசிச்சு நம்ம தனியாக பேசிடுவோம் அவங்கள்ட்டன்னு கேட்குறப்போ அவங்க கொஞ்சம் பேர் தயங்கி தயங்கி சில விஷயம் சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்ல மாட்டாங்களே, எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் நியமிக்கிற ஆட்கள். அதுக்குள்ளே இவங்களுக்குள்ள பிரச்சனை, நான் சொன்ன ஆளை போடல, நீ சொன்ன ஆள. ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுக்கு இது வேலை கிடையாது. அப்போ இந்த இது ஓடுது. அதில் சில தகவல்கள் அவர் கிடைக்குது. இந்த மாதிரி சார் அந்த மாதிரி இது நடக்கணும், அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னா அது கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு தான் ஒரு மாற்றம் நடக்குது. முடிச்சுட்டு ரெண்டு நாள் நடுவில் விட்டுட்டார், கேப்பு தெரியும்ல. விட்டுட்டு திங்கக்கிழமை ஏதோ பண்ணுறதா இருந்தது இல்லை, திங்கக்கிழமை தான் வரதா இருந்தது.
ம்.
அதுக்கு முன்னாடி தான் ஒரு நண்பர், அவருக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட ஒரு நண்பர் பார்த்துருக்காரு, விஜய்க்கு வேண்டப்பட்டவர், விஜய்கிட்ட நெருக்கமாக தனி தனிப்பட்ட முறையில் பேசக்கூடியவர்.
விஜய்க்கு வேண்டப்பட்ட நண்பர்.
அவரும் சில விஷயம் எனக்கு சினிமா பற்றிலாம் தெரியாது, ஆனால் சில விஷயங்கள் பொலிட்டிக்கலாக எனக்கு தெரியும், நான் உங்கள்கிட்ட சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்லாங்க, பேச என்னங்க அதில் என்ன இருக்குது சொல்லுங்கள், ஏன்னா கட்சி அப்படின்னு, கட்சியில் நல்லா தானே போகுது அப்படின்னு இருக்காரு. நல்லா போகுது, நல்ல ஒரு இதுன்னு எல்லாமே உங்களுக்கு தப்பான தகவல் சொல்லியிருக்காங்க, கட்சியில் இவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, கொஞ்சம் விரிவாக அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் கட்சிக்கு ஏன் யாருமே வரல அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை நம்மளே பல இடத்துல கேட்டிருக்கோம். ஒரு கட்சினா எல்லாரும் வந்து இணைவாங்க, இதுனே அதிசயமாக இருக்குது, ஒரு வருஷம் ஆக போகுது ஒருத்தர் கூட கட்சியில் ஜாயின் பண்ணல, ஒரு வட்டத்தில் கூட யாரும் ஜாயின் பண்ணலன்னா என்ன இது அப்படின்னு தெரிலங்க, என்னன்னு தெரில, வரல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. வரலையா, நீங்கள் விடலையா, நம்ம என்னங்க இருக்குது நம்ம. சரி, அவரு aadhav arjuna நீங்களே கூட பேசியிருக்கீங்க, அவர் வரணும். இல்லைங்க அவர் ஏடிஎம்கே போகிறாராம் அப்படின்னு. ஏடிஎம்கே எப்படிங்க போவார், இங்கே வரத்துக்கு அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி அதாவது அவர் அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு தெரில, ஆனால் ஏடிஎம்கே போகல. நீங்கள் அவர்கிட்ட ஏதாவது பேசுனீங்களா? இல்லையங்க, அப்படி தான் சொன்னாங்க அப்படின்ட்டு இருக்காரு. அப்புறம் அவர் சில டீட்டெயிலாம் சொல்லியிருக்காரு, எத்தனை கட்சியிலேருந்து உள்ளே வரத்துக்கு ட்ரை பண்ணி ஒருத்தரை கூட அனுமதிக்காமல் போனதுன்னு. இதில் கூடுதலாக தகவல் தெரியும்ல, அந்த பெண் பிரமுகர் விஜயை பார்த்து பேசுகிறாங்க. போன உடனே அந்த கட்சி தலைமைக்கு தகவல் போயிடுது. இது எவ்வளோ பெரிய அநியாயம். அப்போ இப்போ நம்ம ஒரு கம்பெனி, இந்த கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இன்னொரு கம்பெனியில் இன்டர்வியூ போகிறோம், அங்கே ஒரு ஆள் நம்மளை பார்க்குறான், பார்த்துட்டு நேராக அந்த ஆள் பார்க்கறது இல்லை, அந்த நிர்வாகமே கூப்பிட்டு இங்கே சொன்னால் எப்படி இருக்கும், இங்கேயும் போயிடும் அங்கேயும் போயிடும், அந்த மாதிரி கதை. அப்போ இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டோம், ரொம்ப அதிர்ச்சியாயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் நான் வேணால் வர சொல்ல வாரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுன் சந்திப்பு நடக்குது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். தனியாக உட்காந்து எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டு ஒரு ஐம்பது நிமிஷம் பேசியிருக்காரு.
அப்போ அவரு பல தகவலை சொல்லியிருக்காரு. கட்சியுடைய இது அவர் ஃபுல் டீட்டெயிலாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. மாவட்டம் முழுவதும் கட்சி எப்படி இருக்குது, இப்போ போடுற நிர்வாகிகள் எப்படி, கட்சி எப்படி இருக்கணும். ஏன்னா அவங்களாம் டிஎம்கேலே எட்டு வருஷம் ஒர்க் பண்ணானுங்க. இந்த இருக்கிறதுல நம்பர் ஒன் கம்பெனி அதானே, பெரிய கம்பெனி இது, இன்னொரு கம்பெனி ஏடிஎம்கே. அந்த கம்பெனியில் வேலை செஞ்ச ஆளுக்கு இந்த கம்பெனி ஒரு மேட்டரே கிடையாது. அப்போ அவர் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு விஷயங்கள்னு. பர்சன்டேஜ் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மால் சொல்லி வச்சுக்கிறாப்புல முப்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே ஈஸியாக அடிப்போம்னு. இவர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க சிங்கிள் டிஜிட் பர்சன்டேஜ் தான், ஒரு எயிட் டு நைன் அவ்வளோதான் வரும். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு. அவ அது கூட உங்களுடைய புகழ், அதை வச்சு தான் இதாகும். இதில் ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணால் நீங்கள் சொன்ன அந்த இது வரும். ஆனால் இப்போதைக்கு நிலைமை இதுதான். இந்த இதை நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டால் தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். அதற்கு அதை நீங்கள் சொல்கிற அந்த தேர்ட்டி ஃபைவ்னா கொண்டு வரலாம். அது கொண்டு வரதுக்கான ஒர்க்கை நம்ம பண்ணணும். அது முடியலன்னா என்ன பண்ணணுன்றதெல்லாம் பண்ணணும்னு தான் அதுக்கப்புறம் தான் பேசி அதுக்கப்புறம் ஒரு இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறதா அவர் ஒத்துக்கிட்டு வந்திருக்காரு. இன்றைக்கி அநேகமாக சைன் ஆகிடும்னு நினைக்கிறேன். இங்கே
ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஒர்க் பண்ண போறாரா இல்ல அவர் அரசியல் கட்சியிலையும் இருக்க போறாரா?
அது இப்போ எடுத்த இப்போ இருக்கிற நிலமையில ரொம்ப பேர் ஒதுங்கிட்டாங்க தெரியும்ல, அந்த மூன்று ஆலோசகர்கள் எல்லாருமே. இப்போ மறுபடியும் உள்ளே வரணும்னா எடுத்தோன்னே கட்சிக்குள்ளே அவர் வர்றாருன்னா அது ஒரு பிரச்சனையை உருவாக்கணும்ல. அதனால நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் வெளியில இருந்து அப்படின்னு. கூடிய விரைவில் கொஞ்சம் மாறும் பொழுது உள்ளே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அவர் அப்படி தானே கூப்பிட்டுருப்பாரு, நீங்கள் உள்ளே வந்துருங்கன்ட்டுருப்பார். உள்ளே வந்தால் சில பேர் இருப்பு சிக்கலாகும். அதனால் நான் பண்ணித்தரேங்க, அதுக்கப்புறம் நம்ம பா என்ன இதை பார்த்துக்கலான்ட்டு இருக்கலாம், சொல்லியிருக்கலாம். இப்போ வரைக்கும் எனக்கு தகவல் இதுதான். இன்னொன்று, நான் வந்து எனக்கு எந்த பணமும் வேணான்ட்டு இருக்காரு. நான் உங்களுக்கு நான் இதை சொன்னால் ஒருத்தர் சொன்னார், ஏங்க விடுதலை சிறுத்தைகளே அவர் அப்படி தாங்க பண்ணாருன்னு. ஏங்க அதையும் தாண்டி பண்ணாருங்கன்னு நான் சொன்னேன். நான் பணம் வாங்குறது ஒரு வகைனா பணம் கொடுத்து தானே பண்ணாருன்னு. ஆமாம்மா, அவர் தான் பல இதெல்லாம் நடத்தினார், போஸ்டர் முதற்கொண்டு அவர் தாங்க அடித்தாருன்னாங்க. இங்கே வந்து எனக்கு எந்த இதுவும் வேணாம், பேமெண்ட் எதுவும்.
அப்ப அவருக்கு என்ன நோக்கம்? திமுகல ஒர்க் பண்றாரு, திமுகல ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அங்கிருந்து வெளியேறாரு, விசிகால போயும் நான் பணம்லாம் வேணான்னு ஒர்க் பண்றாரு, அங்கிருந்து சில காரணங்களால வெளியேறாரு.
சாணக்கிய சபதம் தெரியுமா? சாணக்கியர் ஆகச்சிறந்த அறிவாளி. அவர் ஒரு இடத்துல பந்தியில் உட்காந்துருப்பார். அந்த மன்னன் சந்திரகுப்த மௌரியனா அவன் வந்து இவரை ரொம்ப அவமானப்படுத்திடுவாங்க. அவமானப்படுத்தி எந்திரிச்சிங்க. அப்போ அவர் ஒரு சபதம் பண்ணுவார். ஒன்றுமே இல்லாத அடிப்படை நாலேஜ், அரசியல் அறிவே இல்லாத ஒருத்தனை தயார் பண்ணி உன்னை காலி பண்ணுறேன்ட்டு போவோம். அந்த இதில் அந்த சபையிலேருந்து வெளியே போயிடுவார். அதுக்கப்புறம் ரெடி பண்ணி அடித்து காலி பண்ணுவார். அந்த இது சந்திரகுப்தனை தான் ரெடி பண்ணுவார். அதுலேயே உள்கதைகள்லாம் பல கதைகள் இருக்குது, இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட்டு. அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். என்னை துரத்தி விட்டீங்க, ரைட்டு, நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தேன், ரெண்டு மூணு தேர்தலுக்கு ஜெயிக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சேன், பிரசாந்த் கிஷோர் கூட்டம் எல்லாம் பண்ணேன். கடைசி டைமில் கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டீங்க. சரி, நான் ஒரு கட்சியில் போய் ஐக்கியமாயிட்டு ஒரு எம்பி ஆகிடலான்ட்டு அதன் மூலியமாக ட்ரை பண்ணேன். எனக்கு எம்பி பதவி வரன்றதுக்காகவே பொது தொகுதி கிடையாதுன்னு பண்ணீங்க.
சரி ரைட்டு இருந்துக்கிட்டு நம்ம ஏதாவது பண்ணலான்னு பண்ணால் கட்சிக்குள்ளே இருக்க முடியாத அளவுக்கு பண்ணீங்க. சரி ரைட்டு வெளியே வந்துட்டேன், பண்ணுறேன் பாருங்கள், சாணக்கியனை என்னென்ன வேலை பண்ணுறேன் பாருங்கன்னு கூட இருக்கலாம். என்னுடைய அனுமானம் சொல்கிறேன். அவர் அப்படி யோசிக்க வா யோசிக்க வாய்ப்பு இருக்குன்னு. அப்போது இந்த மாதிரி பேசிட்டு அக்ரிமெண்ட் போட்டு இது ஒரு நட்பு அடிப்படையில் இந்த இதை பண்ண போகிறாரு. அதற்கான இதுதான் அநேகமாக இன்றைக்கி ஒரு ஆறு ஏழு மணிக்கு இப்போ விஜய் அங்கே இருக்கார், நிர்வாகிகளுக்கு இது கொடுத்துட்ருக்காரு. இன்றைக்கி ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது முடித்தோன்னா இங்கே வந்துடுவார் பட்டினப்பாக்கத்தில் அவருடைய இதுக்கு அங்கே வச்சு சைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ நீங்கள் புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உள்ளே வராரு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ரெண்டு பேர் மேலே தான் தப்பு இருக்குன்னு அந்த நண்பர் சொன்னதாக சொல்கிறீங்க. அப்போ புஸ்ஸி ஆனந்த் தான் இவ்வளோ நாளாக மன்றத்தில் இருந்து கட்சியை இவ்வளோ தூரம் கொண்டு வரதுல அவரோட ரோல் ரொம்ப முக்கியமானது. அந்த மாதிரி ஒரு அரசியல் ஆலோசகரும் இருந்திருக்காரு. இப்போ இவங்க அடுத்து கண்டினியூ பண்ணுவாங்களா, என்ன ஆகும்?
இவங்க எங்கே போக போகிறாங்க? ஏன்னா அவர் புஸ்ஸி ஆனந்த் அவர் மன்றத்துலேருந்தே வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவரை வந்துட்டு டக்குன்னு நீங்கள் வெளியே போங்க நான் சொல்லுவாங்க. அவருடைய செயல்பாடுகள் கட்சி வளர்ச்சிக்கு உதவலை. அவருடைய ப்ராடக்ட்டு ஒரு மன்றத்துக்கான ப்ராடக்ட்டு, ஈவெண்ட்டு பண்ணுற மாதிரி அது மாதிரி அதுதான் இது. அவர் அதை தாண்டி ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாடு முழுவதும் வியாபத்தி இருக்கின்ற ஒரு கட்சியாக ஒவ்வொரு வட்டத்துலேயும் கட்சியை கொண்டு போகணும் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்தனால அது வாய்ப்பு இல்லை. ஒரு குரூப் டூவில் படித்து எக்ஸாம் எழுதுனவரை கொண்டு போய் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக முடியுமா? ஐஏஎஸ்க்கு சிவில் சர்வீஸ் எழுதி ட்ரைனிங் எடுத்து அங்கே பயிற்சி பண்ணி இங்கே பயிற்சி பண்ணி கலெக்டர் ஆகி கலெக்டராக இருந்து அப்படி இப்படிலாம் வந்து தான் வந்து ஒரு செக்ரட்டரியாக ஒரு பெரிய லெவலில் உட்கார முடியும். ஒரு குரூப் டூ எழுதுன ஒருத்தரை கொண்டு போய் நீங்கள் பார்த்துக்குங்க, உள்துறை செயலராக நீங்கள் பார்த்துக்குங்கன்னா பார்க்க முடியுமா? அவர் அந்த ரூம்லேயே
தேனியில் ஒரு நகர்மன்ற சேர்மனாக இருந்த ஓபிஎஸ் தானே எம்எல்ஏ ஆகிறாரு, வருவாய்த்துறை அமைச்சர், முதலமைச்சர்னு அவ்வளோ ராக்கெட் வேகத்தில் முன்னேறினாரு.
என்ன பண்ணார்? வாயை கிண்டாதீங்க. அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு, அதாவது நான் நம்ம ஆள் ஒருத்தர் அப்படின்னாங்க, ஏஜெண்ட்டாக இருந்தார், நல்லா இருக்கிறாரு, நம்ம சமூகத்தை சேர்ந்தவர். சார் ரைட்டு போடுங்க. உடனே மினிஸ்ட்ரு. மினிஸ்ட்ருன்னா என்ன வரும், சைன் பண்ணணும், என்னென்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான். வேறு என்ன பெருசாக ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஒரு ஆளுமை மிக்க தலைவர்னால் இன்றைக்கி அவர் ஏடிஎம்கேல ஒரு நாற்பது பர்சன்ட்டை உடச்சிக்கிட்டு, ஏன்னா அந்த அளவுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க பிஜேபியில். அப்போ நீங்கள் அதை பயன்படுத்தி உடைக்கிற வேலையில் பண்ணிடணும். ஆனால் சிறந்த சொத்து சேர்ப்பாளர்னால் அந்த மாதிரி விஷயங்கள் அவர் அவருக்கான தனக்கான வசதிகள் இப்போ இருக்குது, அதுலலாம் ஓகே. ஆனால் அவர் ஒரு தலைவராக நல்ல மனிதர், அருமையான மனிதர், நம்ம அதிலலாம் நம்ம நம்ம எல்லாரும் மதிக்கக்கூடிய மனிதர். ஆனால் வந்து நான் நம்ம விமர்சனம் என்னென்னா, அவர் ஒரு நிர்வாகியாக அவரால் பண்ண முடியாது. ஏன்னா அப்படி வாய்ப்பு கிடைச்சும் அவர் அதை கைவிட்டார். அதில் சரியாக பண்ணியிருந்தாருன்னா கையில் ஒரு நாற்பது முப்பது மாவட்ட செயலாளர், ஒரு எட்நூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் அப்படின்னா இன்றைக்கி எடப்பாடி கதி என்ன இருக்கும்?
இறங்கி வந்திருப்பாங்க. அதனால அவர் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் அந்த மாதிரிலாம் இது பண்ணாதீங்க. அதுக்காக நீங்கள் இப்போ இவர் எடப்பாடி பழனிசாமி இருக்கார், இல்லை அண்ணாமலை இருக்கார், சீமான் இருக்கார், ஒரு இயக்குனராக வந்தவர், இன்னைக்கு ஒரு பார்ட்டி லீடராக இருக்கார். கலைஞர் எடுத்துக்கங்க, பத்தாவது ஃபெயிலு, ஆனால் இலக்கியம் அதெல்லாம் படித்து, ஆனால் அவர் வந்து நாட்டுக்கே முதலமைச்சர் ஆகி ஐம்பது வருஷம் ஒரு கட்சிக்கு தலைவர், இது ஒரு ரெக்கார்டு இல்லை அது. அந்த மாதிரி எம்ஜிஆர் எடுத்துங்க, ஜெயலலிதா எடுத்துங்க. அதெல்லாம் நான் நாம சொல்கிறது வந்து தகுதி இல்லை அப்படின்னா இதை வச்சு தான் தகுதி, அதை வச்சு தான் தகுதின்னு சொல்ல வரல. நீங்கள் அந்த இடத்துக்கு வந்தால் பிறகு நீங்கள் உங்கள் கையில் ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? மைக்கை தூக்கிட்டு பைக் எடுத்துகிட்டு ஓடின்னு இருப்பீங்களா அங்கேயும் இங்கேயும்? நீங்கள் பத்து பேரை அந்த இடத்துல நியமித்து அது மேய்ப்பராக மாறணும். அதை பண்ணு, இதை பண்ணு, இது என்ன பண்ணுற, அதை என்ன பண்ண, தகுதியான ஆட்களை கூட வச்சுக்கணும். அவங்கள வச்சுக்கிட்டு இயக்கணும். அவங்க சொல்கிற ஐடியா நல்லா இருந்தால் கேட்டுக்கணும். இதானே ஒர்க்கு. டக்கு டக்கு டக்குன்னு மாவட்டத்தில் நிர்வாகிகளை போடணும். நிர்வாகிகளை ஆஃபீஸ் வர சொல்லணும். சார் இந்த ஆஃபீஸ் பனையூர் வந்து பெரிய கேட்டாகுது, யாரும் வர முடியாது. நம்ம சிட்டிக்குள்ளே ஒரு ஆஃபீஸ் பிடிக்கணும் சார், எல்லாரும் வந்து போகிற மாதிரி இருக்கணும் சார், எல்லாரும் வாங்க, குறைய சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள், இதை சொல்லுங்கள், டக்கு டக்கு டெய்லிஸ் பார்க்குறது கேட்குறது. மாவட்டம் எந்த மாவட்டம்ப்பா, நான் வரேன் நீங்கள் இந்த மாவட்டம் இந்த மாவட்டம் சார், நீங்கள் உங்கள் நடிக்கிற வேலையை பாருங்கள் சார், நான் பார்த்துக்கிறேன். வெங்கட்ராமன் சார் நீங்கள் இந்த மாவட்டத்துக்கு போங்க, தாகிரா மேடம் நீங்கள் ஒரு நாலு மாவட்டம் போங்க, ராஜசேகர் சார் நீங்கள் நாலு மாவட்டம் போங்க, நான் ஒரு எட்டு மாவட்டம் போகிறேன். அப்படி இப்படி பண்ணுவோம். நம்ம இதெல்லாம் கலெக்ட் பண்ணுவோம். மாதத்தில் ஒரு நாள் உட்காருவோம், பேசுவோம். இதுதானங்க வேலை. அப்போ நேற்று கூட பாருங்கள், ஏடிஎம்கில் நாலு தலைமை நிலை செயலர்கள் நியமனம். நான் ஒன்றும் ஆளாயா ஆளுக்கா பஞ்சம் இன்னும் நியமிச்சுக்கிட்டு ஒர்க்கு போய்கிட்டு தான் இருக்கு. ஏன் தலைமை நிலை செயலர்கள் கட்சி சம்பந்தமான வர்ற புகார்களை கலெக்ட் பண்ண இடத்துல அவங்க தான் இருக்காங்க. அவங்க உக்காந்து கலெக்ட் பண்ணி பார்த்து ரெக்ரூட் பண்ணி, ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அப்போ வர்ற மேலே புகார் வருது, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி சேவ் பண்ணி ஒருத்தர் வேட்பாளராக வர்றாருன்னா இவர் கரெக்டான ஆளா, இந்த வேலையை பார்க்குற வேலை தலைமை நிலை செயலர்களுடைய வேலை. அப்போ அவங்க அதில் போய்கிட்டு இருக்காங்கல்ல. அப்போ நீங்கள் இங்கே என்ன பண்ணீங்கன்னு தான் அதான் கேள்வி. ரெண்டாவது பொதுச்செயலாளர் என்ன பண்ணோம், ஒரு பெரிய இஷ்யூ வருது, நீங்கள் தானே அந்த இடத்துல இப்போ விஜயா வந்துட்டு சொல்லிட்டு இருப்பார், விஜய் தான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. அப்போ நீங்கள் ஒரு ஜான் ஆரோக்கியசாமி கூப்பிட்டு ஏங்க இந்த இஷ்யூவில் நம்ம என்ன பண்ணலாம் சொல்லுங்கள், வியூக வகுப்பாளர் என்ன பண்ணணும் சொல்லுங்கள். உடனே ஒரு வியூகம் வகுத்து கொடுப்பாரு. அது பிரகாரம் சரியா ரைட்டா ரைட்டு ஆ பண்ணுங்க. இந்த மா உங்கள்கிட்ட ஆளுக்கா பஞ்சம், சும்மா ரசிகன் அப்படிங்கிறான், ஆணை இடுங்கள் தலைவான்றான், ஆணை இட்டா தானே, அதான் இப்போ பிரச்சனை. அதனால் இப்போ அவர் இவர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இவர் வந்து கொஞ்சம் பெரிய கட்சியில் ஒர்க் பண்ணதுனால அந்த இது தெரியும் அவருக்கு, எந்தெந்த இஷ்யூவில் எப்படி இயங்கணும்னு தெரியும். விசிகாவே ஒரு ஷேப் கொடுத்தவர். இன்னொன்று சொல்கிறேன், இவருக்கு என்னென்ன ஒர்க்கு கொடுத்துருக்காங்கன்னு, மாநிலம் முழுவதும் ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது பூத் லெவலில் கூட்டங்கள் போட்டு பூத் லெவலில் ஆர்கனைஸ் பண்ணி பார்ட்டியை கொண்டு போகிறது.
மூணாவது, இவர் சில ஆலோசனைகள் சொல்லியிருக்கிறதாக தகவல். என்னென்னா, பார்ட்டி தனியாக நிற்கிறதா கூட்டணிக்குள்ளே போகிறதான்னு. அதனால் அது அடுத்து அடுத்து அதை நோக்கி நகரும். ஏன்னா இப்போ ஆதவ் அர்ஜுனுடைய நாலேஜுக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இவங்க சொன்னான்னு சொல்லியிருந்தாங்க முப்பத்தஞ்சு பர்சன்ட் தலைவா நூற்றி எண்பது சீட்டு ஜெயிப்போன்னு கொண்டு போய் வைகோ விட்டாங்கல்ல தொண்ணூற்றி ஆறில், அந்த மாதிரி கொண்டு போய் விட்டுட்டு இருப்பாங்க. அவர் அப்படி நம்பி தானே கேட்டார். அந்த மாதிரிலாம் நல்ல வேலை ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்போ என்ன யதார்த்தம், நமக்கு இவ்வளோ இருக்குது, எயிட் பர்சன்ட் இருக்குன்னா நம்ம ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்து ஒரு அறுபது எழுபது சீட்டு வாங்குகிறோம் அப்படின்னா இது எடுத்தவுடனே நம்ம வந்து ஒரு பதினெட்டு பர்சன்ட்டுக்கு தாவிடுவோம். எம்எல்ஏக்கள் பட்டுன்னு ஒரு எழுபது பேர் நிற்கிற இடத்துல ஒரு ஐம்பது பேர் வந்துட்டான்னா ஐம்பது எம்எல்ஏக்கு ஒரு தலைவர் அப்படின்னா டக் அவங்கள எதிர்கட்சியாக உட்காரலாம், மிரட்டலாம், என்ன வேணால் பண்ணலாம். அது ஒரு பெரிய பவர் ஆகிடும் பார்ட்டி. அப்போ அந்த மாதிரி நகர்றதுக்கான வேலைகள் அதெல்லாம் பேசுவார், பேசியிருக்கலாம். இதுதான் யதார்த்தம்.
ஓகே சார், இதெல்லாம் நீங்கள் வந்து கட்சி ரீதியாக சொல்கிறீங்க. இப்போ Aadhav Arjun voice of common நிறுவனத்தை கொண்டு போய் அங்கே ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன்னு சைன் பண்ணாலோ இல்லை கட்சியில் சேர்றாரு என்னன்றது அதை பொறுத்து. இப்போ ஆதவ் அர்ஜுன் மேலே சில விமர்சனங்கள் இருக்குல்ல, ஏற்கனவே ரெண்டு பேரும் ஒரே மேடையில் உட்கார்ந்தப்ப அதுதான் பெரிய அளவு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இப்போ இவர் தான் இங்கே முதல்ல போறாரு அப்படின்னா இவர் இன்னாருடைய மருமகன், இவருக்கு இந்த பேக்ரவுண்ட் இருக்கு, இந்த கட்சிக்கு இவ்வளோ நிதி கொடுத்துருக்காங்க, அவருடைய கடந்த காலங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த சுமையெல்லாம் விஜய் மேலே உட்காராதா? விஜய் எடுக்கிற சரியான முடிவாக இருக்குமா இது?
யார் சொல்லுவா இந்த குறைகளெல்லாம்?
அவருக்கு எதிர்க்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சொல்லுவோம், திமுக, அதிமுக, பிஜேபி, வேற நாம் தமிழர்.
எந்த கட்சி? திமுகவில் திமுகவில் தான் அதிகமாக ட்ராவல் பண்ணியிருக்காரு ஆறு ஏழு வருஷமாக. அப்போல்லாம் சொல்லியா? இன்னொன்று, தேர்தல் பத்திரத்தில் அதிகமாக மார்ட்டின்ட்டு காசு வாங்கினது எந்த கட்சி? காங்கிரஸும் இவங்களும் தானே, பிஜேபியும் வாங்குச்சு. அங்கேயும் இங்கேனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்றவர் அவர். அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் வரதான் செய்யும். இன்னொன்று சொல்கிறேன், மார்ட்டினும் இவரும் வந்து இவர் டோட்டலி இவர் தனியாக தான் இருக்கும் இல்லையே.
இல்லை அவர் சொல்லலாம், ஆனால் இப்போ பொதுமக்கள் எப்படி பார்க்குறாங்க வெளியே?
இடி ரைடுலாம் வந்துச்சுல்ல, அன்றைக்கி பார்த்தா நான் பார்க்குறேன் இவர் வாட்டில் காரில் வெளியே போயிட்டு இருக்காரு. காலைல தான் இடி ரைடு நடக்குது.
ஆனால் இவருடைய ரெசிடென்ஸ்லையும் ஆஃபீஸ்லலாம் நடந்துச்சு இல்லை ரைடு.
ஒரே ஒரு ஆஃபீஸில் மட்டும் நடந்தது. அதுக்கு இவருக்கும் சம்மந்தம் இல்லை, அது அவங்க சம்மந்தப்பட்டது. இவர் வீடெலாம் யாரும் வரல, இவர் வாட்டில் சாதாரணமாக போயிட்டு வந்து தான் இருந்தார். டோட்டலாக அவங்கள்ட்ட வந்து இவர் தனியாக தான் இருக்கிறாரு. இன்னொன்று, இப்படி சொல்கிறவங்களாம் யாருன்னு கேட்குறேன், அவர்களால் ஆதாயம் அடைந்தவர்கள். இன்னொன்று, இதெல்லாம் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க, சொல்லுவாங்க. இதோட மோசமாக சொல்லுவாங்க. ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு ஒருத்தர் எழுதுறாரு, ஆர்எஸ்எஸ் கைகூலி அதிமுகவிற்கு போக போகிறார், இப்படிலாம் போடுறாங்க. இப்போ அம்பேத்கரை ஏற்றுக்கிட்டு இந்த வேங்கைவயல் பிரச்சனை எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்க, அவர் எப்படி நீ ஆர்எஸ்எஸ் கைகூலின்னு சொல்ல முடியும்? அதனால் நீங்கள் என்ன வேணாலும் வரும், விமர்சனம் வரும்னா இங்கே பொறுத்த வரைக்கும் என் கூட இருக்கிற வரைக்கும் அறிவாளி, வெளியே போனால் ஏமாளி, கோமாளி, இன்னும் என்னென்ன பேர் இருக்கோ மலையாளி எல்லாத்துக்கும் வரும். அதனால் இதெல்லாம் அவருக்கும் தெரியாதா? தெரியும், அதெல்லாம் பண்ணிக்குவாங்க. ஏன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுன்றப்போ அவங்க தானே கருத்தை உருவாக்குறவங்க. கருத்தை உருவாக்குவார்கள், கருத்தை அழிப்பார்கள், எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ டிஎம்கேல இருந்துட்டு எவ்வளோ கருத்தை எவ்வளோ இதில் உருவாக்கியிருப்பாங்க.
அதனால் அதெல்லாம் நீங்கள் எப்போவுமே அது வரதானே செய்யும். பெஸ்ட்டுங்க, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நல்லபடியாக பண்ணுங்கள். எங்ககிட்ட இருந்து எட்டு வருஷம் நல்லா பண்ணினீங்க, உங்களை விட அப்படின்னு இந்த இந்த கூட்டம் கம்பெனிலேருந்து கிளம்பும் போது ஒரு இது கொடுப்பாங்களே, Send off party, அந்த மாதிரியா கொடுப்பாங்க.
Send off party.
அதெல்லாம் அவருக்கு தெரியாமல் இருக்கும். நாளைக்கே உள்ள விஜய் இது கூட கூட பிரச்சனை வரலாம். அது ஒவ்வொரு மனிதர்கள் தானே. அதனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேருடைய இருப்பு கொஞ்சம் பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மற்ற நிர்வாகிகள் பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்கள செயல்பட விடல. செயல்பட விட்டால் தானே அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க எல்லாரும் வேடிக்கை மட்டும் பார்த்துருந்தாங்க, என்னமோ நடக்குது, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, ரெண்டு ஆடியோ வருது, அவர் இவர் குற்றம் சாட்டுறாரு, இவர் வாட்டில் இவர் எனக்கு என்னன்னு தெரிகிறாரு, மொத்தத்தில் ஏதோ பண்ண போகிறாங்க, நம்ம என்ன பண்ணுறது, தலைவர்கிட்ட தான் சொல்லணும், தனியாக பார்த்தா சொல்லலாம், அவ்வளோதான் மற்ற நிர்வாகிகளோட நிலைமை. இன்னும் கொள்கை பரப்பு செயலாளரே போடலங்க, துணை செயலாளர் மட்டும்தான் போட்டுருக்குது. அது எப்படி இவர் ஒரு பொதுச் செயலாளர்? அவர் கொள்கை பரப்புக்கு செயலாளர் போட்டால் தானே துணை செயலாளர் போட முடியும். என்ன பண்ணுறது? அதனால் இது எல்லாமே மாற்றத்துக்கு வரும், ஒரு இது வரும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நான் சொன்னேன்ல பல கட்சிகள்ல இருந்துன்னு பெரிய பெரிய ஆட்கள் அவங்களாம் வந்தால் ஒரு லெவல் மாறும் க வச்சிங்கன்னா பார்ட்டி, அந்த மாதிரி ஆட்கள்லாம் கேட்டு அவங்க எது யாருமே வரல. அதாவது விஜய் எப்படி நம்ப வச்சுருக்காங்கன்னா, தலைவர் நமக்கு யாருமே வரல தலைவர்னு. இவர் ஒன்று பேசினார் ஞாபகம் இருக்குதா? ரசிகர் மன்றத்தில் இருக்கவங்க மட்டும்தான் சீட்டு, வேற யாருக்கும் சீட்டு கிடையாது. அதுவே வந்து பார்ட்டி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தாத, தகுதி உடையவர்களுக்கு தான் சீட்டுன்ற மாதிரி தான் இருக்கணும். இப்போ விஜய் இந்த பட்டியல் வந்து அவர் தொட தயாராக இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காரு, சரி ரைட்டு லிஸ்ட்டு கொடுக்குறீங்க, ரைட் நான் பேசுகிறேன், இது பண்ணி போடுறேன், எப்போ வேணாலும் நான் மாற்றுவேன், சரியில்லைன்னா மாற்றுவேன், அதில் மாறுபட்ட கருத்தே இல்லைன்ற மாதிரி அவங்கள்ட்டையும் சொல்லியிருக்காரு போல். நீங்கள் ஆப்டா இல்லைன்னா மாற்றிடுவோம் அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் போட்ட மாவட்ட செயலெல்லாம் வேட்பாளர் நினச்சிக்காதீங்க, அது ஒன்று. இப்போவே பல மாவட்டங்களில் கொஞ்சம் இவங்க பணம் ஆதாயம்னா அங்கேயும் அந்த ஆதாயம் கீழே வரைக்கும் போயிருக்குது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் வெளியில் வரலன்னு வச்சுக்கோங்களேன், நோய் மாதிரி பற்றிக்கும் அது கட்சிக்குள்ளே. அது ஒரு பார்ட்டு. வெளியிலேருந்து இப்போ ஆட்கள் உள்ளே வரப்போகிறாங்க. அதே மாதிரி இந்த ஆலோசகர்கள் எல்லாருமே வரப்போகிறாங்க, உரிய மரியாதைகள் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கொஞ்சம் கட்சி ஸ்பீடாகும். ஸ்பீடாகும்போது பிரச்சனையும் வரும். பிரச்சனையை பார்த்துக்கிட்டே ஸ்பீடாகிட்டு போய்கிட்டே இருக்கும். வெளியில் யாருக்கு பவர் இருக்குதோ அவங்க பூதாகரமாக காமிப்பாங்க. ஆதவ் அர்ஜுன் யாரையும் மதிக்க மாட்டேங்கிறார், விஜயே மதிக்கவில்லை, அவர் எதிரில் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு பேனாவை ஆட்டி கொண்டிருந்தார். இந்த ஆட்டிடியூட் பற்றிலாம் கூட பேசினாங்க, ஞாபகம் இருக்குதா? ஏன் கால் மேலே கால் போட்டு பேனாவை ஆட்டிட்டு பேசுகிறேன், அதான் அவர் காலை அவர் போட்டுக்கிறாரு, அவர் பேனா அவர் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கூட ஒரு இதுவாக மாறுதுன்னா, நீங்கள் கட்சியில் ஸ்பீடாக செயல்படும் பொழுது அந்த செயல்படுறதுனால வர்ற பாதிப்பு மற்றவர்கள் வரும் பொழுது பாதிப்படைபவர்கள் கடுமையாக விமர்சிப்பார்கள். அதனால் நல்லதொரு நான் சொல்லிட்டு தானே இருக்கேன், அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லி தான் நம்ம இது பண்ணுவோம். தரமான சம்பவங்கள்லாம் இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சிச்சா அது இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்குது, இன்னும் ஏடிஎம்கேல ஆரம்பிக்கும், மற்றதில் ஆரம்பிக்கும். இதில் என்ன காமெடினா, இந்த இப்போ கூட நான் ஒரு கட்டுரை வரும்போது எழுதிட்டு வந்தேன். காங்கிரஸ் கொஞ்சம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்குது, வெளியில் போகலாம் அதுன்னு. நான் இவர் செல்வ பெருந்தகை தவெகவை கூப்பிட்டார்ல, அப்போ அந்த பிரச்சனையிலேருந்தே ஒரு மாதிரி மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ் வெளியே போச்சுன்னா சிக்கல், எல்லாரும் வெளியே போயிடுவாங்க. போடா பெரியப்பா வெளியே போயிட்டாரு, நான் எதுக்கு இருக்கணுன்ற மாதிரி. ஏற்கனவே இன்னொரு பெரியப்பா சண்டை போட்டுன்னுக்கிறாரு, அவர் சமாதானம் பற்றி டக்குன்னு சாம்சங் ஓகே ஆயிடுச்சா? போக்குவரத்து தொழிலாளர் போராட்டம்னா போக்குவரத்து தொழிலாளர் நிதி விடுவிக்கிறாங்களா? இப்போ எல்லாமே நடக்கும், எல்லாம் நல்லதும் நடக்கும், எல்லாம் அப்படியே நல்லவங்களா மாறிடுவாங்க. ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் இன்னும் நெருங்க நெருங்க ரொம்ப நல்லவங்களா மாறுவாங்க. அப்போ இதெல்லாம் நம்பிக்கிட்டு இவங்க அதெல்லாம் நான் தலைவா நான் எல்லாரையும் பார்த்துட்டு வந்துக்கிறோம் அப்படின்ட்டு இவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா, எடுக்கக்கூடாதுன்றதுக்காக டெல்லியில் ராகுல்கிட்ட பேசுறதுக்கு யார் கரெக்டான ஆள், அதாவது அழுத்தம் கொடுத்து பேசக்கூடிய ஆளுன்னு இவரை நம்ம டி கே சிவகுமார், அவர் பெரிய அளவில் ஒரு லாபி பண்ணக்கூடியவர், அவரை வச்சு பேசுறதுக்கான இது முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காங்கிரஸ் இந்த கூட்டணி உள்ளே வைக்கலாம் அப்படின்னு. சரி ரைட்டு எல்லாம் சொல்லி நாங்கள் சரி ரைட்டுங்க இருந்துடுறோங்க, அறுபது சீட்டு கொடுங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? இந்த சைடு அது ஒரு பிரச்சனை வரும்ல, நீங்கள் தானே இருக்க சொல்கிறீங்க, அங்கே போனால் ஐம்பது சீட்டு தரேன்றாங்க, நீங்கள் அறுபது கொடுங்க, சரி ஐம்பதே கொடுங்க போங்க, இந்த பழ வியாபாரம் மாதிரி என்ன பண்ணுவீங்க? அவருக்கு ஐம்பதுனா எனக்கு நான் டபுள் டிஜிட்டு. தோலா என்ன சொல்லி அமிச்சான் தெரியுமா மாநாட்டில், டபுள் டிஜிட்டு வாங்கலே வச்சுக்க அப்படின்னு தான் வந்துக்கிறோம், அதனால் டபுள் டிஜிட்டு அப்படின்னா பாருங்கள், நாலு கட்சி ப்ளஸ் இது ஒரு அறுபது நூறு கொடுத்துட்டு நூற்றி முப்பத்தி நாலு நிற்கணும். அப்போ எப்படி இரநூறு தொகுதி வெல்ல முடியும்? இந்த சிக்கல்லாம் போக போக இவர்களுக்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாதிரி போறியா போ, இருந்தால் ஆறு சீட்டு இருபத்தஞ்சி சீட்டு, இல்லை போ அப்படின்னா கண்ணாலா எங்கே போவேன், கண் முன்னால் மக்கள் நல கூட்டணி வந்து ஆடுகிறது அல்லவா அப்படின்னு. இப்போ அப்படி இல்லையே, அங்கே ஒரு வீடு திறந்துக்குது, அங்கே ஒரு வீடு திறந்துக்குது. அதனால் இவங்களுக்கும் சிக்கல். அதனால் அவங்க ஒரு மாதிரி தடுமாற்றங்கள் போய்கிட்டு இருக்குது. தரமான சம்பவங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி சார்.